Channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. ரீசெண்டாக நீயா நானால வந்து ஒரு தலைப்பு போச்சு, என்னன்னா டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸாக இருக்கும் மனைவிகள் வர்சஸ் அந்த கணவர்கள்னு சொல்லிட்டு.
மட்டும் இருந்திருந்தாருன்னா இப்படி சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு ஒரு வார்த்தை போதும் சார். சின்ன இன்சிடென்ட் தான் சார்.
ஆ.
டின்னருக்கு சார் ஒரு தக்காளி சட்னி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்சம் செஞ்சு தரீங்களான்னு கேட்டேன். ஆனால் ஃபேஸில் மட்டும் ஒரு ரியாக்ஷன் இருந்தது. என்னம்மா ஆச்சுன்னா, எங்கள் அப்பாவாக இருந்திருந்தா என்ன இந்த வேலை செய்ய சொல்லியிருப்பாரா, சாப்பிடும்போது போய் என்ன நீங்கள் வேலை வாங்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்பான்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ஆ.
நீங்க வந்து யோசிச்சிருக்கீங்களா இந்த மாதிரி நம்ம ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோமோ அப்படின்னு? என்னென்னலாம் யோசிச்சிருக்கீங்க நீங்க?
இல்லை, இது வரைக்கும் எதுவும் அதை மாதிரி நினைக்கல.
நீங்க வந்து டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸாக இருக்கிறது வந்து ரொம்ப பெருமை நினச்சிக்கிறீங்களா?
சம்டைம்ஸ் ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் சில விஷயத்தில் நம்ம கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கணுமோ, நம்ம இன்னும் அப்படியே இருக்கோமோ, ஓகே நமக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும் சில விஷயம், சும்மா அப்பா பார்த்துப்பாரு, அப்பா கிட்ட கேட்கணும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளே பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சில டைம்ஸ் தோணும். நம்ம வேண்டான்னு அப்படியே கொஞ்சம் செல்லமாக சொல்லிட்டோன்னா சரி போட்டும் நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுருவார். ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் செல்லம் தான். ஒரு வாட்டி அப்படி தான் ஆச்சு. பேச்சு வாக்கில் நான் சொல்லிட்டு இருந்தேன், இல்லை எங்கேயும் எனக்கு முடிஞ்சிருச்சு நான் வாங்கணும் அப்படின்னு. ஸோ ஒரு டூ டேஸில் அவங்க எதிர்ச்சியாக வந்தாங்க. வரும்போது அந்த காஃபி பவுட்ரு இல்லை நான் டீ பவுட்ரு கேட்பேன். ஸோ டீ பவுடர் அதுவும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. இந்தாம்மா உனக்கு டீ பவுடர் நான் வாங்கிட்டு வந்துட்டேன், காஃபி பவுடர் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சம்டைம்ஸ் வந்து இந்த சண்டேஸில் வந்து அம்மா வீட்டு சைடு வந்து இந்த மட்டன் சிக்கன்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அது வந்து நான் அவருக்கு அவரும் நல்லா சாப்பிடுவார். சரி ஓகே அப்போ சண்டேனா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு போய் வாங்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து டெலிவரி கொடுத்துட்டு கிளம்பிடுவார். ஒரு காஃபி குடிச்சிட்டு ஆ ஓகேம்மா சண்டே டியூட்டி முடிஞ்சுது அப்படின்னு கிளம்பிடுவார்.
ஓகே, நீங்க வந்து லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்ச் தான்.
Pure arrange marriage.
Arrange, pure arrange marriage. ரொம்ப சல்ல சல் கொடுத்து வளர்த்த ஒரு பொண்ணு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு நினைச்சீங்க? எப்படிலாம் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சீங்க?
அவுட்லுக்கில் நான் ஒரு மைண்டில் இருந்தது. ஸோ அது எனக்கு இவர்கிட்ட செட் ஆயிடுச்சு. ப்ளஸ் என்னோட அவங்க என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கணும். ஸோ செலெக்ஷன் சாய்ஸ் எல்லாமே என் பொண்ணு கையில் விட்டேன். அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் பார்த்தது.
இல்லை என்னோட ப்ரிஃபரன்சஸ் இருந்தது தான். அதுக்கு வந்து அவரும் வந்து ஓகே அந்த ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாரு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பையன் பார்க்குறது அதெல்லாம் வந்து நானும் தான் அந்த மேட்ரிமோனியல் சைட்ஸில் பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ அவர் எப்படின்னா உனக்கு ஓகேனா ஓகே சொல்லுமா, நாங்கள் அதில் ஃபர்தராக என்ன நல்லது கெட்டது அதில் பார்க்குறோம் அப்படின்னாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது சரி ஓகே இவரை க பார்த்தோம். பார்த்துட்டு வந்து ஓகே எனக்கும் ஓகே எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா அவரும் பார்த்தாரு. பார்த்துட்டு அப்புறம் நேரில் பேசி அவர் தனியாக ஒரு வாட்டி பேசினார் அவங்க கூட பேசி ஓகே பையன் நல்ல பையனாக தான் இருக்கார், ஃப்யூச்சரிஸ்டிக்காக பேசுகிறாரு, ஓகே ரொம்ப சாஃப்ட் டைப்பாக தான் இருக்கார் அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே நானும் வந்து அதை தான் பார்த்தேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் எனக்கு, அதாவது எனக்கு பிடிச்சாலும் அப்பா அம்மாவுக்கு தான் மெயினாக பிடிக்கணும்.
ஸோ அதில் எந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது அதனால அவங்க ஓகே சொன்னாலும் நானும் ஓகே சொல்லிட்டேன்.
நீங்க வந்து என்னதான் ஓகேவா சொன்னாலுமே உங்களை அறியாமே நம்ம அப்பா மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க என்னெல்லாம் நினைச்சீங்க?
அதுதான் அப்பா மாதிரினா கொஞ்சம் இந்த இந்த மாதிரி விஷயத்துல இப்போ நம்மளால முடியல அப்படின்றப்போ அப்பானா விட்டுருவாரு, சரி எதுவுமே செய்ய வேணாம், அப்படியே ரெஸ்ட் எடுத்தா போதும். ஸோ அதே தான் அப் அவர்கிட்டயும் எக்ஸ்பெக்ட் பண்ணது, இந்த விஷயத்துல அப்பா மாதிரி இருக்கணும். இப்போ எங்கேயா வெளியில போகிறோம் செய்கிறோன்னா இப்போ ஏதோ ரொம்ப லக்கேஜஸ் அதெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் அவர் தூக்க விட மாட்டார், அவர் எதை எடுத்துப்பார். நம்ம மிஞ்சி போனால் அந்த ஹேண்ட்பேக் ஒரு சின்ன பேக் ஒன்று தூக்கிட்டு போனால் பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி அவரும் வந்து நீங்கள் ஈக்குவலாக இருக்கணும் சொல்லிட்டு லக்கேஜஸ் எல்லாம் வந்து நம்மளே பேர் பண்ணணும் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அவர் தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும்.
ம்.
ஸோ ஒரு சில விஷயத்தில் வந்து விட்டு கொடுக்காம இருக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஏதோ ஒன்று பு எனக்கு இந்த சாக்லேட் பிடிக்குதுன்னா அப்போவே வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். ஸோ அதை டிலே பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஓகே. இப்போ கல்யாணம் ஆன புதுசுல நீங்க அஹ், உங்க வீட்ல இருந்து வரும்போதே அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு? அப்பாவை அப்பா கூட இருக்க முடியாதா இனிமே அப்படின்ற மாதிரி அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு?
அது இருந்துச்சு.
ஆ.
இவங்க நல்லா ஜாலியாக தான் இருந்தாங்க.
ஆனால் ஆனால் அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. ஏன்னா நான் வந்து இப்போ அம்மா வீட்டிலேருந்து என் வீடு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜேர்னி தான். ஸோ அதனால மைண்ட் எனக்கு கொஞ்சம் செட் ஆயிடுச்சு.
ஓகே.
அன்னைக்கு மேரேஜ் அப்போவும் சரி, நான் அழுகவும் நான் ரொம்ப நினச்சேன் மேரேஜ் அப்போது தேம்பி தேம்பி அழுக போகிறோம் அப்படின்னு. லாஸ்ட்டில் நான் அழுகவே இல்லை, அப்பா தான் அழு அப்பா சொன்னார் நான் அழமாட்டேம்மா, நான் அழுகவே மாட்டேன், I am strong அப்படின்னாரு.
ம்.
லாஸ்ட்டாக அப்பா மட்டும்தான் அன்னைக்கு அப்படி அழுது அழுது ஐயோ ஐயோன்னு அழுதுட்டு இருந்தாங்க. அண்ட் எனக்கு வந்து பக்கத்துல இருக்கிறதுனால அவ்வளோ பெரிய கஷ்டமாக தெரியல. இன்ஃபேக்ட் போனால் அவங்களுக்கு தான் அவங்க அம்மா வீடு தூரம், அவங்க தான் ஃபீல் பண்ணியிருக்கணும்.
எனக்கு தாங்க பாவம், நான் தான் பாவம்.
நீங்க பிளான் பண்ணியே வந்தீங்களா? லைக் கிட்டக்கே இருக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியே தனியா வந்தீங்க?
ஆமாம், மேரேஜில் ஃபஸ்ட்டு என்னோட கண்டிஷன் நான் சென்னை சரௌண்டிங்கில் தான் இருப்பேன்.
ஃபர்ஸ்ட் கண்டிஷனு சென்னையை விட்டு வெளியே போகக்கூடாது.
ஆ.
அவங்களும் அதான் சொன்னாங்க, ஒரே பொண்ணு நான் இங்கே தான் நான் பார்த்துக்கணும், ரொம்பலாம் தூரம் அனுப்புகிற ஐடியா இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ நான் சொல்லிட்டேன், அம்மா வீட்டிலேருந்து ஒரு மே மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் ஜேர்னி அவ்வளோதான் இருக்கணும். அதுக்கு மேலே ரொம்ப வேறு ஏதோ ஊரில் போயிருக்கிறது, ஃபாரினில் போயிருக்கிறது அதெல்லாம் not applicable. நான் அந்த மாதிரி எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
அப்ப தெரியாதா உங்களுக்கு இவங்க டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு?
அப்போ எனக்கு வந்து தெரியாது.
<laughs> ஆ.
அதுக்கப்புறம் போக போக தான் இவங்க சைட்லேருந்து எனக்கு சுத்தமாக எந்த இதுவும் வரல, அதோட ரெப்ளிகேஷன் எனக்கு எதுவும் வரல.
ஓகே. ஆ, ஆ.
ஆனால் அவர் சைட்லேருந்து தான் நிறைய வந்தது.
என்னென்னலாம் பண்ணாரு உங்களுக்கு லைட்டா டவுட் வர மாதிரிலாம்?
ஏங்க காஃபி பவுடர் தி திடீர்னு வீட்டுக்கு வருதுனாலே தெரியாது, எதுக்கு? நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன், எதுக்குடா ஒரு காஃபி பவுடருக்கா வந்தாரு அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்புறம் வந்து எங்கள் வீடு பக்கத்துலேயே நிறையா கடையெல்லாம் இருக்குது, மீட் ஷாப்ஸ்லாம் நிறையா இருக்குது, கைக்கு எட்டினா தடியாக இருக்குது. இவர் அங்கேருந்து வருவார், வாங்கு வாங்குன்னு, இந்த மாதிரி இங்கே தான் நல்லா இருக்குது இந்தாங்க அப்படின்ற மாதிரி வருவார். இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது, தெரிஞ்சு போச்சு, ஓகே பொண்ணு ரொம்ப செல்லம் போல் இருக்குது அப்படின்னு.
ம்.
ஆனால் இவங்க அதெல்லாம் எக்ஸ்போஸே பண்ணிக்கல. இவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி வந்து நான் இப்படியெல்லாம் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து ஆஃப்டர் மேரேஜ் டோட்லி டிஃப்ரெண்ட் தான். She is very bold and straight, அந்த மாதிரி தான் இருக்காங்க. எல்லா சுச்சுவேஷனும் ஃபேஸ் பண்ணுறதுல தான் இருக்காங்க தவிர அது வந்து ஒரு சஃபஸ்டிகேட்டடான ஒரு இதாக அவங்க வந்து இது பண்ணிக்கவே இல்லை.
நீங்க வந்து பிஃபோர் மேரேஜ் வந்து டிபெண்டாவே வளர்ந்துட்டீங்க. அஹ் அதுக்கப்புறம் வந்து எப்படி அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க?
அது வந்து ஆக்சுவலி நார்மலாகவே வந்து இப்போது அப்பா கூட போகிறேன், இல்லை ஃபேமிலியோட போகிறேன்னா நான் எப்போவுமே வந்து ஆ அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க செய்யட்டும், நம்ம அப்படியே லெத்தாஜிக்காக அப்படியே இருந்துக்கலாம் அப்படின்னு தான் இருப்பேன்.
ம்.
அதுவே நான் வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன், இப்போ இல்லை நான் தனியாக நீ போயிட்டு வாமா அப்படின்னாங்கன்னா, நான் அங்கே போனால் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்ன பண்ணணும், எப்படி கரெக்டாக பேசணும்.
ம்.
இப்போ கடைக்கே போகிறோன்னா ஓகே இங்கே போனால் இது கம்மியாக பேசி தான் வாங்கணும், பார்கெயின் பண்ணி தான் வாங்கணும்.
ம்.
அவங்கக்கிட்ட அந்த நாலேஜை கற்றுப்பேன். அவங்க கூட போகும்போது நாலேஜ் மட்டும் தான் கற்றுப்பேன். ஆனால் அதை அவங்கக்கிட்ட நான் எக்ஸிக்யூட்டே பண்ணதில்லை.
ம்.
அப்புறம் வந்து பேம்பர்டாகவே தான் இருப்பேன். அப்போ நான் தனியாக போகிறேன் அப்படின்னா அதை நான் அங்கே எக்ஸிக்யூட் பண்ணுவேன். ஓகே இது நம்ம இப்படி தானே அவங்க பேசுனாங்க, அந்த மாதிரி தான் நம்ம இங்கேயும் பண்ணணும் அப்படின்னு. இப்போ நான் அவர் கூட போகிறேன்னா நான் தான் போவேன், நான் போய் வாங்கிட்டு வந்து செய்கிறது.
ஓ!
ஸோ லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அவங்க கூட இருக்கும்போது பண்ண மாட்டேன், தனியாக இருக்கும்போது பண்ணுவேன்.
அது ஏன் அதனால அப்படி?
அதுதான் அப்பா இருக்கார்ல, அப்பா இருக்காங்க, சரி அப்பா
அப்பா இருக்காருன்றத விட அவரும் பண்ண விட மாட்டார்.
ம் அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி சண்டை வந்தாலே அப்பா வாங்கி தந்த பொம்மையை கட்டிப்பிடிச்சு அழுவீங்களாமே.
ஆமா. அது ஸ்டார்ட்டிங்ல அப்படிதான் இருந்தது. ஸ்டார்ட்டிங் மேரேஜ் ஆகி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அப்படி இருக்கும்போது, ஒரு நாள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு தான் அவர் மோஸ்ட்லி கத்தவே மாட்டார் இவரு. அந்த லவுட் வாய்ஸ்ன்றதே வராது. பேசினா நான் தான் பேசணும். அதையும் மிஞ்சி ஒரு நாள் வந்து கொஞ்சம் லவுடா பேசிட்டாரு. அவ்வளோதான். ஓடி போய் அவரோட ஷர்ட் ஒண்ணு இருக்கும் எங்க வீட்ல. அவங்க ட்ரெஸ் ஒண்ணு ஸ்பேர். ஸோ அந்த ஷர்ட்டு, அவர் கொடுத்த அந்த பொம்மை எல்லாத்தையும் கட்டி பிடிச்சி நான் அப்பா கிட்ட போகணும் சொல்லி ஒரே அழுக. அவர் கண்ட்ரோலே பண்ண முடியல. அவர் கண்ட்ரோல் பண்ண முடியாம அவர் ஒரு பர்- ஒரு பக்கம் பயந்து போய், ஐயோ என்னாச்சு, இவ என்ன இப்படி அழுகுறாளே அப்படின்னு பயந்து, இவ அழுகிறத பார்த்து யாராவது எதாவது கேட்டுருவாங்களோன்னு பயந்து, அது ஒரு நாள் அப்படி ஒரு இன்சிடென்ட் ஆச்சு.
நீங்க வந்து உங்க பையன் பிறந்திருக்காருல்ல, அவர் கொஞ்சம் போதெல்லாம் என் மேல இருக்க பாசம் போயிடுமோ அப்படிலாம் நினைச்சிருக்கீங்களா?
அது ஆமா, கண்டிப்பா இருந்துச்சு. அப்பான்னு மட்டும் இல்ல, இப்போ எங்க அம்மா கொஞ்ச நாளும் சரி, இல்லை எங்க ரிலேஷன்ஸ் யாராவது கொஞ்சிக்கிட்டே இருந்தாலும் நான் ஒரு நா- என்ன இவங்க இ- இத்தனை நாள் என்னைய வச்சுட்டு அப்படியே தாங்கிட்டே இருந்தாங்க, இப்போ என்ன இந்த குழந்தை வந்தோடனே எல்லாம் மறந்துட்டாங்களே. இப்போ அப்பாவே அவ்வளவுதான்.
ம்.
இப்போ கொ- குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த அந்த ஒரு பேம்பர்ட்னஸ் இப்போ ரொம்பவே கம்மியாயிடுச்சு. என்னடா இது, என்ன எல்லாம் இப்படி மாறிட்டாங்க நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஓகே ஃபைன், பாப்பானா பாப்பாவை தான் பார்ப்பாங்க எல்லாரும் அப்படின்னு இன்னும் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ண நான் கற்றுக்கிட்டேன்.
நீங்க வந்து அந்த சட்னி மேட்டர் என்னதான் சொல்லிருங்க.
அது வந்து அது ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆக்சுவலாக.
அது
என்னென்னா, அப்போ தான் ப்ரெக்னென்சி முடிச்சு வீட்டுக்கு வராங்க.
ஓகே.
ஸோ ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண டைமிங்கே கம்மி. ஏன்னா கல்யாணம் முடிச்சு வந்த உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் வளகாப்பு முடிஞ்சு.
ம்.
ஸோ புடி ரெண்டு பேர் பிடிச்சிருந்ததை தவிர அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோவா இல்லை. ஸோ அப்போ தான் வந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்ட பின்னாடி ஒரு டூ டேஸ் கேப் தான். அப்போ நான் வந்து கேட்டிருந்த விஷயம் அது. அப்போது அவங்க அந்த டைமில் தான் சம் மூட் ஸ்விங்ஸு அது இதுன்னு என்னென்னமோ இருக்கும், அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாமே. அது எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் இல்லை அந்த டைமில். அண்டர்ஸ்டாண்ட் இருந்தாலுமே வந்து அந்த டைமில் நம்ம கேஷுவலாக கேட்குறது தான்.
ம், ம்.
அது வந்து அவங்க அந்த டைமில் ரியாக்ட் பண்ணி நடந்த விஷயம். ஸோ அந்த டைமில் நான் புரிஞ்சுட்டு ஓகே இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும் போல இருக்குன்ற அது ஒரு டேர்னிங் பாயிண்ட் எனக்கு.
நீங்க தனியாலாம் போக விட மாட்டாருன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கேப் அங்கேருந்து கேப் போட்டு தான் நீங்க வந்து புக் பண்ணி தருவாரு ராமே அப்பா.
புக் பண்ணுறதை விட நான் சப்போஸ் நான் புக் பண்ணனா கூட கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜஸில் இந்த கேப்லாம் வந்து புதுசில் ஒரு பயம்தான், பொண்ணு அனுப்புகிறோம் தனியான்றது ஒரு பயம்தான். ஸோ அதனால அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த அந்த புக் பண்ணால் அந்த ஷேர் பண்ணுவோம்ல, அந்த என்ன புக் பண்ணியிருக்கோம் அப்படின்றது, அது வந்து அவருக்கு கம்பல்சரி நான் அனுப்பணும். சப்போஸ் நானாக புக் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அதை அனுப்பிட்டு அவரும் பார்ப்பார், ஓகே கரெக்டாக போய் ரீச் ஆயிருக்கேனா. இப்போ நான் ட்ரெயினில் ஏதாவது போகிறேன்னா ட்ரெயின் ஏறினதும் நான் கால் பண்ணி சொல்லணும், நான் ட்ரெயின் ஏறிட்டேன் அப்படின்னு. திரும்பி நான் இறங்குனதும் நான் இறங்கிட்டேன்னு சொல்லணும். ஒரு நாள் நான் வந்து மறந்துட்டேன், அந்த ட்ரெயின்லேருந்து இறங்கினோடனே ஃபோன் பண்ண நான் மறந்துட்டேன். மறந்து நான் வீட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. அவர் டென்ஷன் ஆயிட்டார், ஐயோ என்ன நீ ஃபோன் பண்ணலையா செய்யலையா அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டார். இல்லைப்பா நான் வந்துட்டேன்ப்பா, வந்தோடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டாமா, நான் என்ன நினைப்பேன், உன்னை தனியாக அனுப்பிச்சிருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்குன்னு பதறி போயிட்டாரு.
நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல அப்பா கூட கம்பேர் பண்ணாதேன்னு, எந்தெந்த விஷயத்துல கம்பேர் பண்ணுவாங்க அவங்க?
இந்த பர்ஃபெக்ஷன் தாங்க. நான் அவ்வளோ பர்ஃபெக்ட் கிடையாது, நான் சாதாரணமான ஆள். அந்த மாதிரி ஒரு ப இது இங்கே தான் இருக்கணும். இந்த ஃபைவ் எஸ் எல்லாம் இருக்குல்ல, கம்பெனிலலாம் ஃபாலோ பண்ணுவாங்க, இண்டஸ்ட்ரீஸில் ஃபைவ் எஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. இது இங்கே தான் இருக்கணும், இது ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயம்லாம் வீட்டில் ப வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுல பயங்கரமாக ஃபோர்ஸபுளாக இருப்பாங்க.
ஓகே. ஓகே. ஆ.
அந்த மாதிரி விஷயம்லாம் இருந்தால் இதெல்லாம் எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் ஃபாலோ பண்ணுவோம், நீ ரொம்ப அழுக்காக இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க.
ஓகே. இப்போ அவங்க சொல்லியிருந்தாங்கல்ல, நான் ஓகே நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ற, இப்போ கம்பேர் பண்றாங்களா?
இப்போ இல்லை, இப்போ இல்லை, அப்போவே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நம்ம கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் எகெயின்ஸ்ட் போஸ்ட் காட்டுவோம். ஸோ அதனால் அப்போவே கொஞ்சம் கம்மி தான்.
ஓகே. இப்போ கம்மியா இருக்கா இல்ல அப்பா தொடர்ந்து வந்து அது பண்ணிட்டே இருக்காரா?
இப்போ அதுதான், அவர் வந்து பையன் வந்ததுக்கப்புறம் கம்மி ஆயிடுச்சு. அது வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, ஓகே உங்களுக்கே பையன் வந்துருச்சு, நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், அவரும் மாறிட்டாரு. இப்போ நாங்களும் வந்து ஓகே இனிமே அவ்வளோதான், நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், நானே ஒரு அம்மா ஆயிட்டேன், இன்னும் அப்பாவை எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிட்டேன்.
இப்போ டேட் லிட்டில் பிரின்சஸ்ன்றது ஒரு பியூட்டிஃபுல்லான வேர்டு. அது வந்து எல்லோரும் லெவரேஜாக எடுத்துக்கிட்டு மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஸோ அது வந்து எல்லாருக்குமே பொருந்தாது அந்த விஷயம். ஸோ அது வந்து அவங்க எவ்வளோ எத்திக்கலாக இருக்காங்க, அங்கே லேர்ன் பண்ணிக்கிட்டதெல்லாம் வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோமா. எங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ டேண்ட் லிட்டில் பிரின்சஸாக இருந்தாலுமே ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு குயினாக இருக்கணும். அதுதான் விஷயம். அவங்களுக்கு பிரின்சஸ் தான், நம்மளுக்கு குயின் தான் எப்பயுமே. ஸோ இந்த விஷயம் மா எங்கேயுமே மாறாது, அவ்வளோதான்.
சரி, ஓகே. ரொம்ப thanks. ரொம்ப அழகான ஒரு ஃபேமிலியாக இருக்கீங்க. Thanks for the interview. Yeah, thank you.
Thank you, thank you.